சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தம்பிப்பட்டி ஆறுமுக கோண நினைவாக பாலா பிரஸ்டான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருமயம் இந்திர முனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே டீமோட பிளேயர் ஒன்பது பிளேஸ் மூணு சப்ஜெக்ட் மாட்டாங்க. இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களே அண்ணே. கேட்ல நிற்கிறாள், நீங்க தானே பார்த்து விடணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தம்பிப்பட்டி ஆறுமுக கோட நினைவாக பாலா பிரதர்ஸ் டான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கோட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கடுத்தபடியாக சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சார்பாக மதுரை மாவட்டம் எழுத்துக்கரைப்பட்டி சரவணன் அவரது அகரத்தூர் கரிகாலன் காளை.
அந்த காலை என்ன எதிர்ப்பதற்காக அரசனு நொண்டிச்சாம். அப்ப அரசனு நொண்டிச்சாமிக்குள்ள வீரர்கள் உள்ள வந்துருங்க. அப்ப உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சரி சமயத்திலே ஆடுகளத்தை இலகரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தம்பிப்பட்டி ஆறுமுக கோட நினைவாக பாலா பிரஸ்தான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை என்னை எப்படியும் அடக்கியது ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சேது சீமை பாரனூர் அருண் கோபி பிரதர் சார்பாக எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் தொழிலதிபர் குட்லு கார்த்திக் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சுட்டப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சேது சீமை பாரனூர் அருண் கோபி பிரதர்ஸ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
எங்களது அழைப்புதல் எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சிவருடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற இ மலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டு எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர் எழுச்சி நாயகன், காளையின் காதலன், கபடியின் கதாநாயகன் அன்பு அண்ணன் கவியரசன் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு விரைக்கப்படுகின்றார்கள்.
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காலை களமவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு ஆரம்பித்த நாள் முதல் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற சென்னகரம்பட்டி டாடா ஏஸ் புகழ் மாற்றிட உரிமையாளர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி சத்தியபிரத சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சென்னகரம்பட்டி டாடா ஏஸ் புகழ் மாற்றின உரிமையாளர் அன்புக்குரிய அண்ணன் தன்மலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தம்பிப்பட்டி ஆறுமுக கோண நினைவாக பாலா பிரதர்ஸ் டான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெளுத்துக்கரைப்பட்டி சரவணன் அவரது அகரத்தூர் கரிகாலன் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அன்னை கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொஞ்சம் கொஞ்சம் விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
கால்வாரி இழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசு என்னும் பாம்பை நாராக புடைத்து
காளையின் கழுத்திலே விரித்து
உறவின் ஒக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
எந்த குலவையிட்டால் காளையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாலா பிரதர்ஸ் டான் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருமயம் இந்திர முனீஸ்வரகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாவட்டம் திருப்பத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் திருமயத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
அனே மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய மதிய உணவினை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஸ்டேஜுக்கு பின்னாடி உணவு கொடுக்குறான்னு வாங்கிட்டு போயிருக்காங்க.
நேரங்கள்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி எதிர் விலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட அண்ணே வாழ்ல ஒரு ஆள், அண்ணே வாழ்ல ஒரு ஆளு, அண்ணே வாழ்ல ஒரு ஆளு.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
மாட்டை விட்டுருங்க அண்ணே, மாட்டை விட்டுருங்க அண்ணே, மாட்டை விட்டுருங்க.